நம பார்வதீபதயே என்பதன் பொருள். பார்வதிபதி என்றால் பார்வதி தேவியின் கணவர், அதாவது பரமசிவன். அவரே உலகம் முழுவதற்கும் தந்தை. அதனால் அவருக்கு மகாதேவன் என்றும் பெயர். நாம் நம பார்வதீபதயே என்று சொன்னால் பார்வதி தேவியையும் அவரின் பதியான பரமசிவனையும் மனதில் நிறுத்தி வணங்குகிறோம். ஏன் ஹர ஹர மகாதேவா என்று சொல்ல வேண்டும்? ஹரன் என்றால் சிவன். சிவபெருமான் பெயரை உச்சரிப்பதே துன்பங்களை நீக்கும். அதனால் ஒருவர் நம பார்வதீபதயே என்று சொன்னவுடன் மற்றவர்கள் ஹர ஹர மகாதேவா என்று சொல்ல வேண்டும் என்று பெரியவர் விளக்கம் கூறுகிறார். ஞானசம்பந்தர் எடுத்துக்காட்டு. சிறுவனாக இருந்து திருஞானசம்பந்தர் ஹர ஹர என்று சைவநாமத்தை எடுத்துக்கொண்டு ஊர் ஊராகப் போனான். அவன் நாமம் சொல்ல மக்கள் அரோஹரா என்று முழங்கினர். அந்த கோஷம் கேட்டவுடன் உலகிலிருந்து துயரம், கெட்டவை எல்லாம் ஓடிப்போயின. அதனால்தான் சம்பந்தர் பாடுகிறார், அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. ஹரனின் நாமமே உலகைச் சூழ்ந்து துயரங்களைப் போக்கட்டும். முடிவுரை. பெரியவர் உபதேசம். பெரியவர் சொல்வது, நான் நம பார்வதீபதயே என்று சொன்னவுடன் நீங்கள் அம்மையான பார்வதியும் அவரின் பதியான சிவபெருமானையும் நினைத்து பக்தியோடு ஹர ஹர மகாதேவா என்று சொல்ல வேண்டும். இதுவே அந்த சிவநாமத்தின் ஆழ்ந்த ரகசியம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.